Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ரோட்டு கடையில் செய்வாங்க பார்த்தீங்களா பட்டாணி சுண்டல், அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பை ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுக்கலாம். மிக்சியில் வந்து சோம்பு, பட்டை, வரமிளகா இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எப்படி அதை அரைக்கணுன்னா நல்லா கொர கொரன்னு அரைக்கணும், நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கோர்ஸாக அரைக்கணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா பருப்பையும் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து ஜான் ஒன். ஸோ எல்லாத்துக்கும் wish you happy new year. எல்லாத்துக்குமே இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், அவங்க நினச்சது எல்லாமே சக்ஸஸ் ஆகணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். என்னோடய சேனலை subscribe பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேலும் என்னை வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அதுதான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். அரைச்சி வச்ச வடை மாவில் பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் வந்து நல்லா பொடியாக சாப் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்க அந்த மாவு கூட சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா பார்த்து கரெக்டாக சேர்த்திக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் ஜாஸ்தி ஆனாலும் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும், அது நல்லாவே இருக்காது. ஸோ கரெக்டாக போட்டுட்டு நல்லா வந்து வடை மாவு பதத்துக்கு நம்ம நல்லா பிணைஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா நான் உப்பு கொஞ்சம் நிறையாவே போட்டு நிறையா மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் உப்பு வந்து கரெக்டாக போடுங்க அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா பிணைஞ்சு வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு குக்கரில் ரெண்டு கிழங்கு, ஓவர் நைட் ஊற வச்ச பட்டாணி ரெண்டையும் சேர்த்து ஒரு அஞ்சு விசில் விட்டுறணும். நம்மளுக்கு வந்து ரெண்டுமே நல்லா மேஷ் ஆகணும். ஸோ அதனால தான் வந்து அஞ்சு விசில் விட சொல்கிறேன். நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடிலாம் யோசிச்சிருக்கேன், இது என்ன வீடியோ போடுறாங்க, வியூஸ் வருது, ஈஸியாக வந்து நான் அவங்க ஃபேம் ஆயிடுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அது கிடையவே கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு சமையல் செய்கிறதுக்கு நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது அப்படின்னா அதை வீடியோ எடுத்து அதை அங்கே செட் பண்ணி இங்கே செட் பண்ணி அது பண்ணுறதுக்குள்ளே ஒரு ஹாஃப் அன் ஹவர் சமையல் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுது. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அடுத்து வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க வடை மாவில் எல்லா வடையும் வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா அது எப்பயும் போல் எண்ணெய் சூடானோடனே வடை தட்டி போட்டுட்டு ஒரு டென் செகண்ட்ஸ்க்கு அப்புறம் திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி கலர் வந்தோடனே நம்ம வந்து எடுத்து வச்சிடணும். பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேக அஞ்சு விசில் விட்டு எடுத்தாச்சு. ஸோ அது இந்த மாதிரி வந்து லைட்டாக மேஷ் பண்ணிக்கணும். ஃபுல்லாக போட்டு கடையிற மாதிரி கடைஞ்சிடக்கூடாது. சும்மா லைட்டாக அங்கங்கே வந்து நம்ம மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம மேஷ் பண்ணி இதை ஒரு சைடு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து அதுக்கு ஒரு கிரேவி மாதிரி செய்யணும். அதுக்கு நம்மளுக்கு என்னென்ன வேணும்னா ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதை நல்லா வந்து நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ தேவையான எல்லா பொருளும் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து ப்ரிப்ரேஷனுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு ரெண்டு கரண்டி ஆயில் விட்டுருக்கேன். அது கொஞ்சம் ஆயில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஊற்றணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த அரைச்சி வச்ச கிரேவியை வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அந்த எண்ணெயும் அந்த கிரேவியும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு வரமொள வரமிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இது நாலும் வந்து ஒரு ஹாஃப் ஹாஃப் டீஸ்பூன் மட்டும். காரம் வந்து நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் சிம்மிலே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் தெறிக்கும், கேர்ஃபுல்லாக நின்று மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட பச்சை வாசம்லாம் போ போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். சிம்மிலே வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஸோ அது வந்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம வந்து கடைஞ்சி நம்ம மற்ற வச்சு கடைஞ்சி வச்சுருக்கோம்ல அந்த பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கணும். ஸோ அது பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அந்த குக்கர்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் வந்து ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு நம்ம வந்து கிரேவி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இது நம்ம வடையில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். அதுவே இது வந்து அந்த பானிபூரிக்கு கொடுப்பாங்கள்ல ஒரு அந்த பூரி, அதை அது கூட நம்ம அதையும் வச்சு நம்ம சாப்பிட்லாம். ரெண்டுமே வந்து நல்லாயிருக்கும். இப்போது கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்படி நம்ம இதை சாப்பிட்ணும் அப்படின்னு நான் வந்து காமிக்கிறேன். ஒரு பவுலில் வடையை வந்து நல்லா பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த கிரேவி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டும் வந்து மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்ற பவுலில் வந்து அதை ஆட் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டு கார்னிஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து பட்டாணி சுண்டல் வந்து ரெடி ஆயிரும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலை. எல்லாத்துக்கும் once again wish you happy new year. உங்களுக்கு அடுத்து ஏதாச்சும் நான் வந்து டிஷ்ஷு செஞ்சு காமிக்கணும் அப்படின்னா என்ன வேணும் அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதை வந்து செஞ்சு காமிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.